ஹலோங்க, எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம சட்டீஸ்வர் அப்படின்ற ஒரு பெங்காலி சீரீஸ் மொத்தம் 7 எபிசோடு இருக்குங்க. அந்த 7யுமே இந்த ஒரே வீடியோல பார்த்துடலாம். இங்க ஒரு குடும்பம் இருக்குங்க. கொஞ்சம் பணக்கார குடும்பம்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட குடும்பத்துல ஒரு பெரியவரோட பையன் இருக்கான். அவரு தான் நம்ம ஹீரோ. அவரு தான் காதலிக்கிற பொண்ணை அவங்களுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு வரான். நம்ம சந்தோஷ் சுப்பிரமணியத்துல வர மாதிரி இவ தான் உங்களுடைய வருங்கால மருமகள், கொஞ்ச காலம் இவ கூட நீங்க பழகி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கட்டி வைங்கன்ற மாதிரியோ அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்றான். இப்போ அந்த வீட்டுக்கு வர பொண்ணு அந்த வீட்டுல இருக்கிற சமயத்துல அந்த வீட்டுல அடுத்து அடுத்து பயங்கரமான சம்பவங்கள்லாம் நடக்குதுங்க. நம்ம ஹீரோவுடைய அப்பா அம்மா பார்க்க கூடாத விஷயத்தெல்லாம் பாக்குறாங்க. இதுக்காக தானே அந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்தான்ற மாதிரி அவங்க மனசெல்லாம் பரித்தவிச்சு போகுதுங்க. அப்படி அந்த இடத்துல என்ன மாதிரியான மர்மங்கள் நடக்குது, அந்த வீட்டுக்கு வர வருங்கால மருமகள் என்னெல்லாம் பண்றாங்க, அதுல ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் காத்திருக்கு. அது என்ன அப்படின்ற எல்லா விஷயத்தையும் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோக்கு ஒரு 500 லைக்ஸ் டார்கெட்டா வைக்கிறேன். அப்படி வந்துச்சுன்னா இந்த வீக்கெண்ட் ஒரு மிகப்பெரிய கிவ் அவே இருக்குங்க. ஒரு பெரிய கான்சர்ட்டுக்கான ஒரு டிக்கெட்டை ஒரு சின்ன போட்டியா வச்சு உங்களுக்கு கொடுக்குறேன். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஓப்பனிங் சீன்லயே ஒரு மர்மமான நபர் ராத்திரி சமயத்துல ஒரு சின்ன பொண்ணை ஏதோ ஒரு இடத்துக்கு தூக்கிட்டு போற மாதிரியும் அங்க மண்ணெல்லாம் தோண்டி அந்த பொண்ணை அங்க புதைக்கிற மாதிரியும் காமிக்கிறாங்க. அந்த பொண்ணு யாரு, அந்த நபர் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இங்க நிகழ்காலத்துக்கு கதை வருதுங்க. கல்கத்தாக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பெரிய கிராமத்தை காமிக்கிறாங்க. அந்த கிராமத்துல ஒரு மிகப்பெரிய பங்களாங்க. இதோ கிட்டார் வாசிட்டு இருக்காரு பாத்தீங்களா, இவரு தான் நம்ம படத்துடைய ஹீரோ. இவரோட குடும்பத்தோட அந்த பங்களால உட்காந்து கிட்டாரும் வாசிக்கிட்டு இருக்காரு. இந்த கண்ணாடி போட்டிருக்காங்களே இவங்க நம்ம ஹீரோவுடைய அம்மா. டீ குடிக்கிற ஆன்டி நம்ம ஹீரோவுடைய சித்தி. இந்த சின்ன பசங்க 2 பேர் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் இந்த சித்தி பசங்க ஹீரோக்கு தங்கச்சி முறை வரும். அப்படி ஒரு டைம்ல தான் நம்ம ஹீரோவுடைய அப்பா அந்த இடத்துக்கு வராரு. என்ன இங்க ஜாலியா ஆட்டம் போட்டுட்டு இருக்கீங்க, நம்ம இந்த ஊருக்கு குடும்பத்தோட வந்தது எதுக்கு? ஊருக்குள்ள புதுசா ஒரு ஃபேக்டரிய ஆரம்பிக்கணும், அதுக்கான வேலைகளுக்காக தானே வந்தோம். டேய், ஹீரோவோட பேரு கௌதமுங்க. கௌதமே அந்த ஃபேக்டரி வேலையெல்லாம் போய் பாடுறான்ற மாதிரியும் பயங்கரமா கத்துறாரு. அந்த வீட்டுல ஒரு வேலைக்காரியம்மா இருப்பாங்க. அவங்க ஒரு 11 இளநீர் எடுத்துட்டு வந்து அந்த குடும்பத்துக்கிட்டையும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் எங்க இருந்து எடுத்துட்டு வந்தீங்கன்னு கேட்க, நம்ம ஊருக்குள்ள ஒரு பழைய கோவில் இருக்குல்ல, அங்கிருந்து தான் கொண்டு வந்தேன்ற மாதிரியும் சொல்ல, அவங்க ஊர்ல இருக்க அந்த பழைய கோயில பல வருஷமாவே பூட்டி தான் வச்சிருப்பாங்க. நீங்க எப்படி அதுக்குள்ள போனீங்கன்ற மாதிரி இவங்களும் கேட்க, இன்னைக்கு பௌர்ணமிமா, பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் கோயிலை திறந்து சிறப்பு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாமியாரு பூட்டி வச்சிருவாரு. அப்படி போன சமயத்துலதான் எடுத்துட்டு வந்தேன்ற மாதிரியும் சொல்றாங்க. இப்படி அந்த ஊருக்குள்ள இருக்க கோயில்லையே ஒரு சில பிரச்சனைகள் இருக்குங்க. கட் பண்ணா நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. இவங்களுடைய பேரு மோனிகா. இவங்க இப்ப கல்கத்தால இருந்து நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அதே வில்லேஜுக்கு அங்க ஒரு பழைய கோயிலை பத்தி சொல்லியிருப்போம் பாத்தீங்களா, அந்த கோயிலை போட்டோ எடுக்கிறதுக்காக வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் மோனிகா ஒரு ஜேர்னலிஸ்டா இருப்பாங்க. இந்த கோயில்ல நிறைய நெகட்டிவான விஷயங்கள் இருக்கு, அதனால இந்த கோயிலை பல வருஷமா பூட்டி வச்சிருக்காங்க.
பௌர்ணமிக்கு மட்டும்தான் திறக்கிறாங்க. அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இவங்க அந்த ஊருக்கு வந்திருக்காங்க. அப்படி தன்னோட அம்மா கிட்டையும் போன்ல இந்த வேலையை முடிச்சுட்டு ஊருக்கு வந்த உடனே எனக்கு பொண்ணு பாருங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்ற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இப்ப அவங்க வர கால் டாக்ஸிலையும் வர இப்ப அந்த ஊர்ல இருக்க பழைய கோயிலை காமிக்க அங்க ஒரு பூசாரி ஒரு பூஜையை போட்டுட்டு பூஜை முடிஞ்சிருச்சு, எல்லாரும் இதுக்கப்புறம் வீட்டுக்கு போங்க, கோயிலை அடுத்த பௌர்ணமி வரைக்கும் மூடி வைக்க போறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்ல மக்களும் பயபக்தியோட அங்கிருந்து கிளம்ப இங்க நம்ம ஹீரோயின் கார்ல போய்கிட்டே இருக்கும் போது திடீர்னு ஒரு குறுக்கு வழியில அந்த டிரைவர் போறாருங்க. அந்த குறுக்கு வழி இந்த கிராமத்து வழியா தான் போகுது. டேய் இந்த வழியில ஏன்டா போறன்ற மாதிரி ஹீரோயினும் கேட்க டீ கடையில தான் இந்த வழியில போக சொன்னாங்க, இது கொஞ்சம் பக்கமா அப்படின்ற மாதிரி அவரும் சொல்ல அந்த வழியில போக போக நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயங்கள் ஞாபகம் வர திடீர்னு லெப்ட்ல திரும்ப அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த காரும் லெப்ட்ல திரும்ப போக போக முட்டு சந்து மாதிரி இருக்கு. அந்த லெப்ட்ல கடைசியில ஒரு பெரிய பங்களா இருக்குங்க. அது நம்ம ஹீரோவுடைய பங்களா தான். அது கிட்ட நெருங்க நெருங்க நம்ம ஹீரோயினுக்கு ஏதோ ஒரு விஷயம் பட்டு இப்ப அந்த பங்களாவையும் வந்து பாக்குறாங்க. அவங்களுக்கு திடீர்னு ஏதோ ஒரு பழைய ஞாபகம் எல்லாம் வருது. ஓவரா ஸ்ட்ரெஸ் ஆகி இப்ப அந்த பங்களாவோட வாசல்லையே அவங்க மயங்கி விழறாங்க. இப்ப பங்களாக்குள்ள இருக்கிற நம்ம ஹீரோவோட குடும்பத்துக்கிட்டையும் ஒரு வேலைக்காரி வந்து பங்களா வாசல்ல ஒரு பொண்ணு மயங்கி விழுந்திருக்கான்னு சொல்ல இவங்களும் பதறி அடிச்சுக்கிட்டு அங்க ஓடி போய் பார்க்க பார்த்தா அந்த பொண்ணு நம்ம ஹீரோவோடைய பெஸ்ட் ஃப்ரெண்டுங்க. யாரு? நம்ம மோனிகா. ஏ மோனிகா, நீ என்ன இங்க பண்ற, எழுந்துக்கோ எழுந்துக்கோன்னு சொல்லி, அம்மா இவ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுமா, இவ எப்படி இங்க வந்தான்னு கூட தெரியலமான்னு சொல்லிட்டோம். நம்ம ஹீரோவும் நம்ம ஹீரோயினை தூக்கிக்கிட்டு உள்ள வராரு. அப்படி அவங்க வீட்டுல அது பங்களான்றதுனால நிறைய ரூம்கள் இருக்குங்க. அப்படி ஒரு ரூம்லயும் அந்த மோனிகா பொண்ணை ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டு டாக்டர் எல்லாம் கூப்பிட்டு காமிக்கிறாங்க. அவங்களும் எழுந்து விசித்திரமா அந்த இடத்த பாக்குறாங்க. டே கௌதம், நீ இங்கதான் இருக்கியா? நான் எப்படிடா இங்க வந்தேன், எனக்கு ஒண்ணுமே புரியலடா. கார்ல வந்தது வரைக்கும் ஞாபகம் இருக்கு, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு எனர்ஜி தான் என்னை இங்க கொண்டு வந்ததுடா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல இதை கேட்கும் போது அந்த குடும்பத்துல இருக்கவங்க எல்லாம் வியப்படைஞ்சு பாக்குறாங்க. பக்கத்துல இருக்க டாக்டருமே ராத்திரி நல்லா தூங்குனீங்களான்ற மாதிரி கேட்க கொஞ்ச நாளாவே சரியா தூங்குறது இல்ல, வேலை ஸ்ட்ரெஸ்ல இப்படி இருந்துட்டேன்ற மாதிரி சொல்ல அதனாலதான் உங்களுக்கு இப்படி எல்லாம் தோணுது, நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க, எல்லாமே சரியாயிடும்ன்ற மாதிரியும் அந்த டாக்டர் சொல்றாங்க. இப்ப நம்ம ஹீரோயினையும் ஹீரோ எங்க வீட்லயே இருந்து கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு போ அப்படின்ற மாதிரி அன்னைக்கு அங்க தங்க வைக்கிறாரு. ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. கல்கத்தால இருக்கும் போதும் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் லிவிங்ல இருந்திருப்பாங்க. ஆனா ஆமாங்க, ரெண்டு பேரும் லவ் பண்ணிருப்பாங்க, லிவிங்ல இருந்திருப்பாங்க. இந்த விஷயம் நம்ம ஹீரோவோட தங்கச்சிகளுக்கெல்லாம் தெரியும். நம்ம அண்ணன் இவங்களை கல்யாணம் பண்ணிக்க போறான் போல இருக்கு, அதுக்காக தான் அண்ணியை இங்க வர வச்சிருக்கான், இதெல்லாம் இவங்களோட பிளானா தான் இருக்குன்ற மாதிரியும் நம்ம ஹீரோவோட தங்கச்சிகளும் அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க. யாரு? நம்ம ஹீரோவுடைய சித்தி கிட்ட. ஆனா உண்மையா நம்ம ஹீரோயின் இந்த பிளான்னால வந்திருக்க மாட்டாங்க. இன்ஃபேக்ட் இவங்க லிவிங்ல இருக்கிற சமயத்திலேயே நம்ம ஹீரோ ஒரு முக்கியமான வேலை இருக்கு, என் குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே ஊர்ல இருக்கிற பங்களாக்கு வரணும்னு எங்க அப்பா சொல்லியிருக்காரு, ஒரு சின்ன ஃபேக்டரி திறக்கிற வேலை தான் அது, அதுக்காக எங்க குடும்பமே அங்கதான் இருக்கும், நான் போயே ஆகணும்ன்ற மாதிரி ஒரு வாரம் நம்ம ஹீரோயின் கிட்டயும் டைம் கேட்டுட்டு அவரு அங்க இருந்து கிளம்பியிருப்பாரு. இப்ப குடும்பம் ஒன்னாகிற சமயத்துல நம்ம லவ் பண்ற விஷயத்தையும் நம்ம கல்யாண விஷயத்தையும் பேசுறதான் அங்கெல்லாம் நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்லிட்டு தான் இவரு இங்க கிளம்பி வந்திருப்பாருங்க. ஆனா இப்போ மர்மம் என்னன்னா நம்ம ஹீரோயினுக்கு ஊர்ல இருக்கிற ஒரு வீடு எங்க இருக்குன்னு கூட தெரியாது. ஆனா இப்ப எதர்ச்சியா ஏதோ ஒரு எனர்ஜி மூலியமா இங்க கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அதுதாங்க இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் புரிய மாட்டேங்குது. இப்ப ராத்திரி எல்லாரும் உட்காந்து டைனிங் டேபிள்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அங்க நம்ம ஹீரோயின் வராங்க. நம்ம ஹீரோவோட மனசுலயும் இப்ப வந்ததுதான் வந்துட்டா, எப்படின்னா வீட்டுல இருக்கவங்க கிட்ட நல்ல பேர் எடுத்து நம்ம லவ் மேட்டரை உடைச்சிட வேண்டியதான்ற மாதிரியும் இவரு ஒரு பிளான போட அங்க நம்ம ஹீரோயின் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும் போது திடீர்னு அங்க இருக்கிற ஒரு செவத்தையே பாக்குறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே எழுந்துக்கிறாங்க. அவங்க தலையில இருக்கிற முடிய அப்படியே சுத்திக்கிட்டு ஒரு மாதிரி பாத்துக்கிட்டு, இந்த செவுத்துல ஒரு மானுடைய தலை இருக்கும்ல, அது எங்க போச்சு, இங்க இருக்கிற கத்திலாம் எங்க போச்சு அப்படின்ற மாதிரி கேட்க இதை அந்த குடும்பத்துல இருக்க எல்லாரும் கவனிக்கிறாங்க. என்னடா இந்த பொண்ணு இப்படி அன்யூஷுவலா திடீர்னு பிஹேவ் பண்றாளேன்னு சொல்லி அவங்களும் கொஞ்சம் பதற. அப்போ ஒரு சின்ன பிளாஷ்பேக் காமிக்க ஒரு சின்ன பொண்ணு ரெட் கலர் ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இதே வீட்டுல வாழ்ந்திருக்கிற மாதிரியும், அப்பா அங்க இருக்கிற மான் தலைகள் கத்திகள் எல்லாம் வியப்பா பார்த்த மாதிரியும் அங்க ஏதோ ஒரு பிளாஷ்பேக் வந்து போகுதுங்க. அந்த பிளாஷ்பேக்ல ஒரு வேலைக்காரர் வருவாரு. அதே வேலைக்காரர் தான் இன்னமும் நம்ம ஹீரோவோட குடும்பத்துக்கு வேலைக்காரரா இருப்பாருங்க. அவருமே இந்த பிஹேவியரை பார்த்துட்டு என்னடா இந்த பொண்ணு திரும்ப வந்துட்டாளான்னு சொல்லி நம்ம ஹீரோயினை பார்த்து பதறி போக, அப்படி அந்த பொண்ணுக்கோ ஹீரோயினுக்கோ என்ன தொடர்பு, இந்த வேலைக்காரர் எதுக்கு பதறி போறாருன்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பார்ப்போம். இப்ப நம்ம ஹீரோவும் ஹீரோயின் பக்கத்துல வந்துட்டு, ஏய் உனக்கு என்ன ஆச்சுன்ற மாதிரி கேட்க அவங்க திடீர்னு நிதானத்துக்கு வராங்க. இப்ப நான் என்ன பண்ணேன், எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி அங்க அப்படியே தலையெல்லாம் சுத்தி மயங்கி விழ அவ கொஞ்சம் டென்ஷனா இருக்கா போல இருக்கு. நான் உள்ள கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் ஹீரோயினா அவங்க ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஹீரோவோட குடும்பத்துக்கும் ஒரு சின்ன குழப்பம் வருதுங்க. இந்த பொண்ணு முதல் வாட்டி இப்பதான் இந்த பங்களாக்கு வரா. ஆனா 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பங்களால இந்த வால்ல ஒரு மான் தலைய மாட்டி வச்சிருந்தோம், கத்திகள்லாம் இருந்ததுன்றத இவளுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்ற ஒரு சந்தேகம் தான் இவங்களுக்கு. இங்க இந்த வேலைக்காரர் இருக்காரு பாத்தீங்களா, அவருமே இந்த சம்பவத்தெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப நடுங்கி போறாரு. அந்த பொண்ணு அவ திரும்ப வந்துட்டாளா, அவ திரும்ப வந்துட்டாளான்னு சொல்லி அங்க ஒரு வேலைக்காரி இருப்பாங்க. அவங்க கிட்டையும் பதறி சொல்ல இங்க நம்ம ஹீரோவோட அம்மாவை காமிக்கிறாங்க. அவங்களுக்கு வீட்டுக்கு வந்த நம்ம ஹீரோயின் மோனிகாவை சுத்தமா பிடிக்கலைங்க. முக்கியமா நம்ம ஹீரோவுடைய சித்தி நம்ம ஹீரோ அந்த மோனிகாவை காதலிக்கிற விஷயத்தெல்லாம் ஹீரோவோட அம்மா கிட்ட சொல்லியிருப்பாங்க. இப்ப அந்த விஷயத்த கொண்டு வந்து ஹீரோவுடைய அப்பா கிட்டயே அவங்க சொல்லி, இந்த பொண்ணெல்லாம் மிடில் கிளாஸ் பொண்ணு, நம்மளாம் பரம்பரை பரம்பரையா பணக்காரர்கள்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் நம்ம வீட்டுல மருமகளா சேர்த்தா கொஞ்சம் கூட சரிப்பட்டு வராது, குடும்பத்தையே குழப்பி விட்டுருவா, பாத்தியா வந்த ஒரு நாளையே அவ எப்படிலாம் பிஹேவ் பண்றா, அவளை சீக்கிரமா இந்த வீட்டுல இருந்து அனுப்பணுன்ற மாதிரியும் ஹீரோவோட அம்மா ஹீரோவோட அப்பா கிட்ட சொல்ல, ஹீரோவோட அப்பாவும் அந்த பொண்ணு ஏதோ கோயில போட்டோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கா, அந்த வேலை முடியிற வரைக்கும் இங்க இருக்கட்டும், அதுக்கப்புறம் அனுப்பிடுவோன்ற மாதிரியும் அங்க சொல்றாரு. இங்க ஹீரோ ஹீரோயின் கூட பேசிக்கிட்டு இருக்கும் போதோ ஹீரோவுடைய தங்கச்சிகள்லாம் அந்த இடத்துக்கு வராங்க.
அதுல ஒரு தங்கச்சி வேற ஒரு விளாகரா இருப்பாங்க. நம்ம பங்களாவை சுத்தி ஒரு விளாக் மாதிரி எடுக்கலாமா, பங்களால வேற நிறைய ரூம் பூட்டப்பட்டு இருக்கு, வாங்க அப்படியே நீங்களும் பங்களாவை சுத்தி பார்த்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினையும் கூட்டிட்டு போக அங்க இன்னொரு சம்பவமும் நடக்குதுங்க. இந்த பங்களாக்குன்னு ஒரு டிராயிங் ரூம் இருக்குங்க. அது ரைட்ல தான் இருக்குன்ற மாதிரி அந்த விளாக் எடுக்கிற பொண்ணு சொல்ல, ஆனா நம்ம ஹீரோயின் குறுக்கிட்டு அது லெப்ட்ல தானே இருந்ததுன்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்க நம்ம ஹீரோவும் அதிர்ச்சி அடைகிறாரு. இப்போ அந்த டிராயிங் ரூம் ரைட்ல தான் இருக்கு, ஆனா 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் சின்ன பையனா இருக்கும் போதோ லெப்ட்ல நீ சொன்ன இடத்துல தான் இருந்தது, உனக்கு எப்படி தெரியுன்ற மாதிரி கேட்க, எனக்கு இது மட்டும் இல்ல, இந்த ரூம்ல ஒரு பெரிய டேபிள் இருந்தது, ஒரு பால்கனி இருந்தது, இதெல்லாம் நான் சின்ன வயசுல பாத்திருக்கன்ற மாதிரி ஒரு சின்ன பொண்ணு பிளாஷ்பேக் வரும் பாத்தீங்களா, அது வந்து நம்ம ஹீரோயின் அங்க சொல்றாங்க. இதெல்லாம் கேட்க கேட்க இவங்க எல்லாரும் நடுங்கி போக, இன்னொரு பக்கம் ஓப்பனிங் சீன்ல ஒரு பொண்ணை புதைக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த பொண்ணு அந்த குழியில இருந்து எழுந்து வந்து இந்த வீட்டுடைய வேலைக்காரர் ஒருத்தர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் பக்கத்துல உட்கார்ற மாதிரி இவர் நினைச்சு பாக்குறாருங்க. இந்த வேலைக்காரர் ரொம்ப பெரிய பயத்துல இருக்காரு. இப்ப ராத்திரி எல்லாம் தூங்க முடியாம ஒரு டார்ச் லைட் எடுத்துக்கிட்டு அந்த பழைய கோயில் இருக்கு பாத்தீங்களா, அதுக்குள்ளேயும் போயிட்டு இந்த வேலைக்காரர் ரொம்ப நடுங்கி உக்காந்துகிட்டு இருக்காரு. இப்ப நம்ம ஹீரோவோட அப்பாவும் அம்மாவும் அப்படியே படிக்கட்டு ஏறி அவங்க ரூமுக்கு போய்கிட்டு இருக்க, ஹீரோவோட அம்மா எப்பவுமே ஒரு நூல் கொண்டை வச்சுக்கிட்டு இந்த சொட்டர் தைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப தெரியாம அந்த நூல் கொண்டு கீழே விழுதுங்க. அதை நம்ம ஹீரோயின் வந்து எடுக்கிறாங்க. அப்படி எடுத்து அந்த நூல்கண்டையும் அவங்க சுத்திக்கிட்டே முதல்ல நூல்கண்டை சுத்தணும், அதுக்கப்புறம் ஊசியால சொட்டரை குத்தணும், 3 முடிச்சு போடணும் அப்படின்றத திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இப்ப அந்த நூல்கண்டையும் எடுத்துட்டு வந்து ஹீரோவோட அம்மா கிட்ட கொடுக்க, இதை பார்க்கும் போது அவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சியா இருக்குங்க. ஏன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க குடும்பமா இருக்கிற சமயத்துல ஒரு சின்ன பொண்ணு இருந்திருப்பாங்க. அந்த சின்ன பொண்ணு இந்த குடும்பத்தோட ஒருத்தரா இருந்து இந்த குடும்பத்து பசங்க கூட எல்லாம் விளையாடிக்கிட்டு அப்ப நம்ம ஹீரோவோட அம்மா கிட்ட இந்த சொட்டர் தைக்கிறதெல்லாம் எப்படின்ற மாதிரிலாம் கத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க சொல்லி கொடுத்ததுதான் இந்த நூல் கண்டை சுத்தணும், இந்த சொட்டருக்குள்ள குத்தணும், அந்த மாதிரியான வரிகள்லாம். அந்த சின்ன பொண்ணு சின்ன வயசுல இருக்கும் போது அதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க போல இருக்கு. ஆனா அந்த சின்ன பொண்ணு இப்ப இல்ல, அவங்களுக்கு ஒரு மர்மம் நடந்திருக்கு. அது என்னன்னு போக போக பார்ப்போம். ஆனா அந்த சின்ன பொண்ணு எப்படி பிஹேவ் பண்ணாங்களோ அதே மாதிரி இங்க நம்ம ஹீரோயின் பிஹேவ் பண்றதை பார்த்து இவங்க பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த ஊருக்குள்ள இருக்கிற சில போலீஸ்காரங்களை காமிக்கிறாங்க. அந்த போலீஸ்காரங்களும் இந்த ஊர்ல இருக்கிற அன்சால்வான ஒரு கேஸை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ சின்ன பொண்ணு காணாம போயிட்டாங்களாம், பல வருஷமாகியும் இன்னமும் கண்டுபிடிக்கலையாம், அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க ஹீரோயினும் வந்த வேலையை பாப்போன்னு சொல்லிட்டு அந்த பழைய கோயிலுக்கு வந்து போட்டோ எடுக்கவும் செய்ய அப்ப அந்த இடத்துக்கு ஒரு சின்ன பையன் வராங்க. அக்கா, இந்த கோயிலுக்குள்ளெல்லாம் வரக்கூடாது. ஏன்டா தம்பி அப்படி பேசுற? ஆமாக்கா, இந்த கோயிலுக்குள்ள வந்தா இங்க இருக்கிற சாமி உங்களை சும்மா விடாது, உங்களுக்கு சாபம் வந்து சேரும், உடனே இங்க இருந்து போயிடுங்கன்ற மாதிரி சொல்ல, அப்படி இந்த கோயிலுக்குள்ள என்ன மர்மம் இருக்குன்ற மாதிரி ஹீரோயினுக்கும் ஒன்னும் புரியல. இப்ப நம்ம ஹீரோயினும் ஹீரோவோட வீட்டுக்கு திரும்ப வீட்டுல எல்லாரும் உட்காந்து பிரெட் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. உனக்கு வேணுமாமான்ற மாதிரி கேட்க உடனே நம்ம ஹீரோயினோட முகம் மாறுது. என்னதான் நான் பிரெட் சாப்பிட்டாலும் ரனு ஆன்ட்டி பண்ற பிரெட் மாதிரி வருமா, அது எவ்வளவு டேஸ்டா இருக்கும் தெரியுமா அப்படின்ற மாதிரி ரனு ஆன்ட்டி அப்படின்ற ஒரு ஆன்ட்டியை பத்தி நம்ம ஹீரோயின் சொல்ல, அந்த ஆன்ட்டியை பத்தி சொன்னதுக்கு அப்புறம் ஹீரோவோட குடும்பத்துல இருக்க எல்லாரும் மூஞ்சும் மாறுதுங்க. அவங்க யாருன்ற மாதிரி ஹீரோவும் கேட்க, 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம குடும்பத்துல ஒரு நண்பரா அவங்க இருந்தாங்க. பட் அது உனக்கே ஞாபகம் இல்லாதப்போ உன்னுடைய இந்த பொண்ணுக்கு எப்படி ஞாபகம் இருக்குன்ற மாதிரி இவங்க குடும்பத்துக்கு ஒன்னும் புரியல. இப்ப ஹீரோவோட அப்பாவும் அம்மாவும் அந்த வேலைக்காரனை கூப்பிட்டு அந்த ரனு ஆண்டியை பத்தி இந்த வீட்டுக்குள்ள யாருன்னா அந்த பொண்ணு முன்னாடி பேசுனீங்களான்ற மாதிரி கேட்க, ஐயா எனக்கு எதுவும் தெரியாதியா, என்னால நிம்மதியாவே இந்த வீட்டுல இருக்க முடியல ஐயா, ரொம்ப பயமா இருக்கியா, என்னை எப்படின்னா காப்பாத்துங்கன்ற மாதிரியும் அவர் கதறி அழுகுறாரு. இப்ப ஹீரோ ஹீரோயினை பார்க்கலாம்னு சொல்லி அவங்க ரூமுக்கு வந்தா அங்க நம்ம ஹீரோயினை காணுங்க. என்ன ஏதுன்னு சொல்லி பதறி போறாரு. எல்லா ரூம்லயும் தேடுறாரு. இப்ப திடீர்னு பார்த்தா இவங்க பங்களால இருக்கிற நடு ஹால்ல நம்ம ஹீரோயின் நின்னுகிட்டு இருக்காங்க. அப்படி கையில ஒரு முடியையும் சுத்திக்கிட்டு வாழை ஃபேஸ் பண்ணி ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் நம்ம ஹீரோவும் கவனிச்சு அப்படியே பக்கத்துல வந்து என்னம்மா ஆச்சு உனக்குன்ற மாதிரி கேட்க, இல்ல என் பொம்மையை காணோம், அதான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்றாங்க. பொம்மையா, என்ன பொம்மைன்ற மாதிரி கேட்க அப்படியே மெல்ல போறாங்க. பக்கத்துல ஒரு ஜாடி மாதிரி இருக்குங்க. அந்த ஜாடிக்குள்ள கை விடுறாங்க. அதுல ஒரு பொம்மை இருக்குங்க. தோ இந்த பொம்மையை தான் தேடிக்கிட்டு இருந்தேன்ற மாதிரி அவங்க சொல்ல, அந்த சின்ன பொண்ணா இருக்கும் போதோ 20 வருஷத்துக்கு முன்னாடி இதே பொம்மையை தான் அந்த சின்ன பொண்ணு கையில வச்சிருக்கோங்க. இப்போ அதே பொம்மையை நம்ம ஹீரோயினும் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த குடும்பத்துல இருக்கவங்க கன்ஃபார்மே பண்றாங்க, இவளுக்கு ஏதோ ஒரு சக்தி தான் ஆட்டி படைக்குதுன்னு சொல்லி. ஹீரோவோ உன் பேரு என்னன்னு கேட்க, என் பேரு அப்பர்ணான்ற மாதிரி இவங்க சொல்ல, ஹே மோனிகா என்ன பேசிக்கிட்டு இருக்கன்ற மாதிரி கேட்க, என்னை யாரோ போட்டு தள்ளிட்டாங்க, என் பொம்மையை எடுக்கிறதுக்கு நான் திரும்ப வந்திருக்கன்ற மாதிரி அவங்க ஏதேதோ பேச, இதெல்லாம் கேட்க கேட்க இவங்க குடும்பத்துல இருக்க எல்லாரும் மண்டையும் பிச்சுக்கிறாங்க. இப்ப அந்த வீட்டுல இருக்கிற வேலைக்காரர் இருக்காரு பாத்தீங்களா, அவரு இந்த டேபிளை கிளீன் பண்ணிக்கிட்டே இருக்காருங்க. அவரோட கையில ஒரு காயம் மாதிரி இருக்கு, ஏதோ நகம் பொறான்ன மாதிரி. அது நம்ம ஹீரோயினும் பார்த்துட்டு என்னன்னா இந்த காயம் இன்னுமா இருக்குன்ற மாதிரி கேட்க, அதை பார்த்துட்டு அந்த வேலைக்காரரும் ரொம்ப பயப்படுறாரு. ஐயோ என்னை விட்டுருமா என்னை விட்டுருமான்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓட, இது எல்லாத்தையுமே நம்ம ஹீரோவுடைய சித்தி இருக்காங்களே அவங்களும் பாக்குறாங்க. இதே 20 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒரு இளநீர் பறிக்கிறப்போ இந்த வேலைக்காரருக்கு கையில அடிபட்டுருச்சுன்ற மாதிரி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருப்பாங்க. அது மூலியமா தான் அந்த காயம் வந்திருக்கும். அந்த காயம் கூட இவளுக்கு தெரிஞ்சிருக்கேன்ற மாதிரி நினைக்கிறாங்க. இப்ப அவங்களும் இந்த வீட்டுல நடக்கிற விஷயத்தை எல்லாமே நம்ம ஹீரோவுடைய அப்பா இருக்கார்ல, அவருக்கு ஒரு தம்பி இருப்பாருங்க, அவருக்கும் போன் பண்ணி சொல்ல, அவர் ஒரு கம்பெனியோட சிஇஓவா இருப்பாரு. இவரை நம்ம சிஇஓனே கூட்டுப்போம். அவர்கிட்டயும் அவங்க மனைவி சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு தெரிஞ்சு இப்போ வீட்டுக்கு புதுசா வந்திருக்க அந்த மோனிகா பிஹேவ் பண்றதெல்லாம் பார்த்தா உங்களுடைய நண்பர் அமிதாப்னு ஒருத்தர் இருந்தாரு 20 வருஷத்துக்கு முன்னாடி. அவரு அவரோட குடும்பத்தை நம்ம பங்களாக்கு கூட்டிட்டு வந்தாரு. அவரோட பொண்ணு கூட ரெட் கலர்ல ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நம்ம கூட எல்லாம் பழகுச்சே, அந்த பொண்ணு பழகுற மாதிரி இருக்குன்ற மாதிரி சொல்ல, அப்படி அந்த அமிதாப் யாரு, அந்த சின்ன பொண்ணு யாருன்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பார்ப்போம். இப்ப இதை கேட்டு அந்த CEO ரொம்ப பயப்படுறாருங்க. அப்பதாங்க அந்த வீட்டுக்கு ஒரு லேடி சாமியார வர வைக்கிறாங்க. இவங்கள அந்த வீட்டுல இருக்கவங்க குருமான்ற மாதிரி தான் கூப்பிடுவாங்க. இவங்க பல வருஷமா இந்த குரு அம்மாவோட பேச்சை கேட்டுதான் எல்லா பிசினஸ்ல இருந்து எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நான் வந்துட்டேன்ல, இதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி அந்த குருமா சொல்ல, அந்த வேலைக்காரர் இருக்காரு பாத்தீங்களா, அவரும் இந்த குருமாவோட காலில் விழுந்து அம்மா என்னை எப்படின்னா காப்பாத்துங்கம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமான்ற மாதிரிலாம் அழுகுறாரு.
இங்க நம்ம ஹீரோவுடைய சித்தி இருக்காங்கல்ல, அவங்களுடைய கணவரும் வீட்டுக்கு வர நீங்களும் உங்க அண்ணனும் சேர்ந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுடைய நண்பர்னு ஒரு அமிதாப்னு குடும்பத்தோட இங்க வந்தாரே, அவரோட பொண்ணான அந்த சின்ன பொண்ணு ரெட் கலர் துணி போட்டிருப்பாளே, அவளை என்ன பண்ணீங்க, என்கிட்ட இருந்து என்ன மறைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி நோண்டி நோண்டி கேட்க அவங்க கணவரும் நாங்க ஒன்னும் பண்ணலன்ற மாதிரி சொல்ல, அப்பதான் அந்த வீட்டு வேலைக்காரர் வராரு. அவரை நிப்பாட்ட சொல்லி, அப்படி அந்த சின்ன பொண்ணை என்னடா பண்ணீங்க, உங்க ஃப்ரெண்டுடைய பொண்ணு தானே அவ, அவளுக்கு என்ன நடந்ததுன்ற மாதிரியும் கேட்க, இப்ப அந்த வேலைக்காரரும் ஒரு பெரிய பாவம் பண்ணிட்டோமா, எங்களை மன்னிச்சிருமான்ற மாதிரியும் அங்க கதறி அழுகுறாங்க. 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு வந்த அந்த அமிதாப்போட பொண்ணு, அந்த சின்ன பொண்ணு, அவ இறந்து போயிட்டாமா அப்படின்ற மாதிரி அந்த வேலைக்காரர் சொல்ல, அட பாவி, அவ எப்படிடா இறந்து போனா, நீ அவளை எதுனா பண்ணிட்டியா அப்படின்ற மாதிரி கேட்க அந்த வேலைக்காரனும் கதறி அழுது, நான் எதுவுமே பண்ணலமா, ஆனா பண்ணது யாருன்னு சொல்ல மாட்டேமா, அப்படி சொன்னா என்னோட மாஸ்டருக்கு நான் துரோகம் பண்ண மாதிரி ஆயிடும்ன்ற மாதிரியும் அவரு அங்க இருந்து கிளம்புறாரு. இங்க அந்த குருமா இருக்காங்கல்ல, அவங்களும் நம்ம ஹீரோ அவங்களுடைய அப்பா அம்மா கிட்ட எல்லாம் பேச வீட்டுக்கு வந்து இந்த மோனிகா பொண்ணை பத்தி கேட்க நம்ம ஹீரோவோ உண்மையை உடைக்கிறாரு. அங்க ரெண்டு பேருமே கல்கத்தால லிவிங்ல இருந்தோம், அந்த பொண்ணை நான் கட்டிக்கணும்னு ஆசைப்படுறேன் குருமா, நீங்க தான் மனசு வச்சு எப்படின்னா அவளுக்குள்ள இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜியை போக்கி எங்க அப்பா அம்மா சம்மதத்தோட இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்ன்ற மாதிரியும் சொல்ல, ஆனா நம்ம ஹீரோவோட அப்பா அம்மாக்கு ஆல்ரெடி பேய் பிடிச்ச மாதிரி இருக்கிற நம்ம ஹீரோயினை சுத்தமா பிடிக்கலைங்க. இருந்தும் குருமாவும் அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்ல, ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டாங்க, சேர்த்து வைக்கிறதுனா நம்மளோட கடமை, நீங்க ரெண்டு பேரும் எப்படி மீட் பண்ணிக்கிட்டீங்கன்ற மாதிரி கேட்க டேட்டிங் ஆப்ல தான் மீட் பண்ணிக்கிட்டோன்ற மாதிரிலாம் ஹீரோ சொல்றாரு. சரி, உங்களோட ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங்கா இருக்குன்ற மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா கல்யாணம் பண்ணிக்கலான்ற மாதிரி குருமாவே அங்க சொன்னதுக்கு அப்புறம் குருமா சொல்றதை தானே அந்த வீட்டுல இருக்கவங்களா கேட்பாங்க. ஹீரோக்கு பெரிய சந்தோஷம் ஆயிடுதுங்க. இப்போ ஹீரோயின் கிட்டயும் வந்து வீட்டுக்கு வந்த அந்த குருமாவே நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் பிரச்சனை இருக்காதுன்ற மாதிரியும் ஹீரோயின் கிட்ட ரொம்ப சந்தோஷமா சொல்றாரு. இப்ப ஹீரோவுடைய சித்தியை காமிக்கிறாங்க. அவங்களுமே தன்னோட கணவர் கிட்ட வந்து நம்ம வீட்டு வேலைக்காரர் சொல்றதெல்லாம் என்ன, அப்படி அந்த அமிதாப் யாரு, அந்த சின்ன பொண்ணுக்கு என்னாச்சு, நீங்க என்ன மறைக்கிறீங்கன்ற மாதிரி கேட்க எனக்கே அவன் சொல்றதெல்லாம் ஒரு புதிரா தான் இருக்கு. உனக்கு தெளிவா ஒரு விஷயத்த சொல்றேன், அமிதாப் அப்படின்றவன் எனக்கும் என்னோட அண்ணனுக்கும் ஒரு நல்ல நண்பனா இருந்தான். நீயும் கல்யாணம் ஆன புதுசுல அவனை பார்த்திருப்ப. அப்படி அவன் அவனோட குடும்பத்தோட நம்ம ஊருக்கு வந்தான். நம்ம வீட்டுல கொஞ்ச நாள் தங்கினான். கூட அவனுடைய பொண்ணையும் அவன் பொண்டாட்டியையும் கூட்டிட்டு வந்தான். அப்படி ஒரு வேலையில அந்த அமிதாப்போட பொண்ணு திடீர்னு காணாம போயிட்டா. அதுக்கப்புறம் அந்த அமிதாப் நானு என் அண்ணன் 3 பேரும் அவனோட பொண்ணை தேடாத இடமே இல்ல. போலீஸ்ல கூட கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கு. இன்னும் அந்த கேஸ் அன்சால்வான ஒரு கேஸா தான் இருக்கு. அந்த வேலைக்காரர் சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு ஏதோ பொய் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அந்த பொண்ணு யாரோ கடத்திட்டாங்க, காணாம போயிட்டா. ஆனா அந்த பொண்ணுடைய சுபாவம்லாம் இப்ப வீட்டுக்கு வந்திருக்க மோனிகா கிட்ட இருக்கிறத பார்த்தா, அதுவும் 20 வருஷத்துக்கு அப்புறம் இருக்கிறத பார்த்தா எனக்கு புதிரா இருக்குன்ற மாதிரி அவரு அங்க சொல்றாருங்க. கட் பண்ணா நிகழ்காலத்துல நம்ம ஹீரோயின் திடீர்னு அந்த வீட்டு மொட்டை மாடி மேல இருக்கிற அந்த காம்பவுண்ட் வால் இருக்கும் பாத்தீங்களா, அது மேல நடந்துகிட்டு இருக்காங்க. குடும்பத்துல இருக்கவங்களாம் பார்த்து பயங்கரமா ஷாக்காவ அங்க அந்த குருமாவும் வராங்க. மோனிகா கீழே இறங்கு, மோனிகா கீழே இறங்குன்ற மாதிரி யாரு கத்தனாலும் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்ப திடீர்னு அந்த குருமா வந்து அபர்ணா கீழே இறங்கி வாமான்ற மாதிரி கூப்பிட, அந்த அபர்ணா யார் தெரியுமா? அந்த சின்ன பொண்ணுடைய பேருங்க. அவங்களும் அங்க கீழே இறங்கி வராங்க. அப்போ போன ஜென்மத்துல அப்பர்ணாவா இருந்தவதான் இந்த ஜென்மத்துல மோனிகாவா இருந்து போன ஜென்ம ஞாபகம் வந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்ற மாதிரி அந்த குருமாவும் புரிஞ்சுக்கிட்டு அதை இந்த குடும்பத்தார்கிட்டையும் சொல்றாங்க. இப்போ ஹீரோவுடைய அப்பாவையும் அம்மாவையும் ஒரு தனி ரூமுக்கு கூட்டிட்டு போற இந்த குருமாவும் அங்கதாங்க இந்த எல்லா ட்விஸ்டுகளையும் வெளியே உடைக்கிறாங்க. ஹீரோவோட அப்பா இன்னும் எவ்வளவு நாள் தான் இந்த பாவத்தை சுமப்பேனே தெரியல, இது எல்லாம் நம்ம போட்ட பிளான் தானே குருமா அப்படின்ற மாதிரி கேட்க, இப்ப இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி குருமான்ற மாதிரியும் கேக்குறாரு. அப்பதான் அங்க உண்மையாலேயே என்ன நடந்ததுன்ற மாதிரி காமிக்க, 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஹீரோ அப்பா இருப்பார்ல, அவரும் அவரோட தம்பியோட பங்களாக்கு ஒரு கெஸ்டா அமிதாப் அப்படின்ற ஒருத்தர் தன்னோட மனைவியையும் இந்த சின்ன பொண்ணான ரெட் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கிற அப்பர்ணான்ற ஒரு பொண்ணையும் கூட்டிட்டு வந்திருப்பாங்க. அப்படி அவங்களும் இந்த குடும்பத்தோட பழகி ரொம்ப ஜாலியா பழகிருப்பாங்க. அந்த சின்ன பொண்ணு அபர்ணா இருக்காங்கல்ல, அவங்க அந்த குடும்பத்துல இருக்கிற குலதெய்வமா கருதப்படுற ஒரு சாமி சிலைய பார்த்து ரொம்ப பிடிச்சி போயிருக்கோங்க. அந்த சிலைய தொடலான்னு வருவாங்க. ஆனா குடும்பத்துல இருக்கிற ஹீரோவோட அப்பாவும், அபர்ணா இந்த சிலையெல்லாம் தொடக்கூடாது, இது சாமியோட சிலை, எங்க குடும்பத்தோட உயிரே இந்த சிலையில தான் இருக்கு, இதை நாங்க அப்படி பார்த்து போன்ற மாதிரி அந்த அபர்ணாவை தொடவிடாம பண்ண ஒரு நாள் நம்ம ஹீரோவோட அப்பா, அவரோட தம்பி, அதுக்கப்புறம் இந்த அமிதாப், அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சரக்கடிப்பாங்க. அப்படியான டைம்ல நம்ம ஹீரோவோட அப்பா இந்த வீட்டுக்குள்ள வர சமயத்துல வீட்டுல ஒரு பயங்கரமான சவுண்டு கேட்குங்க. என்னன்னு உள்ள போய் பார்த்தா இந்த சின்ன பொண்ணு அபர்ணா விளையாடுறேன்னு சொல்லிட்டு தெரியாம அந்த சாமி சிலை கிட்ட விளையாடி அதை கீழே தள்ளி உடைச்சிடுவாங்க. அதை பார்த்தா ஹீரோவோட அப்பாவுக்கு பயங்கர கோவம் வந்திருக்கோங்க. அவர் வேற குடிச்சிட்டு இருப்பாரா, என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கேயே அந்த சின்ன பொண்ணை எதுக்காக இப்படி பண்ண, எதுக்காக இப்படி பண்ணன்ற மாதிரி மிரட்டுவாரு. அதுல பயந்த அந்த சின்ன பொண்ணு அபர்ணாவும் வெளியே குடுகுடுன்னு ஓட அப்ப இந்த வேலைக்காரர் வருவாரு. ஹீரோவோட அப்பாவும் அந்த வேலைக்காரனை போயிட்டு அந்த சின்ன பொண்ணை புடிச்சிட்டு வரான்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அப்படி இந்த வேலைக்காரன் தர தரன்னு அந்த சின்ன பொண்ணை இழுத்துட்டு வர இப்ப அந்த சின்ன பொண்ணு அபர்ணாவை ஹீரோவுடைய அப்பா அங்கேயே பயங்கரமா மிரட்டி அநியாயமா எங்க குலதெய்வ சிலையை உடைச்சிட்டியேன்னு சொல்லி அந்த பொண்ணுடைய முகத்திலேயே கை வச்சு நெரிச்சிருப்பாருங்க. அதுல அந்த பொண்ணு அங்கேயே மயக்க போட்டு விழ இவர் குடிபோதையில இன்னும் மோசமா நடந்துக்க கட் பண்ணா ஒரு கடத்துல அந்த சின்ன பொண்ணு அபர்ணா அங்க இறந்தே போயிடுறாங்க. இத பாக்குற அந்த வேலைக்காரரும் துடிச்சு போறாரு. முதலாளி அநியாயமா அந்த பொண்ணை போட்டு தள்ளிட்டீங்களேன்ற மாதிரி சொல்ல அப்பதான் நிதானத்துக்கு வர ஹீரோவுடைய அப்பாவும் பதறி போறாரு. இப்ப என்னடா பண்றதுன்ற மாதிரி கேட்க தான் செஞ்ச பாவத்துக்கு இந்த உண்மைய இந்த சின்ன பொண்ணோட அப்பாவான அமிதாப் கிட்ட சொல்லி போலீஸ்ல சரண்டர் ஆக போறன்ற மாதிரி முடிவெடுக்கிறாரு. ஆனா நம்ம ஹீரோவுடைய அம்மா இருக்காங்கல்ல, அவங்க தன்னோட கணவர் இப்படி சரண்டர் ஆனா நம்ம குடும்ப மானமே போயிடும், இதெல்லாம் நீங்க ஆகக்கூடாது, இந்த சம்பவத்தை நம்ம அப்படியே மறைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்களை தடுத்து நிப்பாட்டி இந்த குருமா கிட்ட வந்து ஐடியா கேட்டிருப்பாங்க. அங்க இந்த குருமா ஒரு ஐடியா சொல்லியிருப்பாங்க.
அதன்படி அந்த பிணத்தையும் இவங்க குடும்பமா சேர்ந்து மறைச்சிருப்பாங்க. அது என்ன ஐடியா, எங்க மறைச்சாங்கன்றத பின்னாடி சொல்றேன். இப்ப இந்த குருமா நிகழ்காலத்துல இந்த குடும்பத்தார்கிட்டையும் அப்படி போன ஜென்மத்துல இறந்து போன அந்த சின்ன பொண்ணு அபர்ணா தான் இப்போ இன்னொரு ஜென்மம் எடுத்து இதோ இப்ப இருக்கிற இந்த மோனிகா உருவத்துல வந்திருக்கா. அதனால உடனடியா அந்த அபர்ணாவோட கதையை முடிச்ச மாதிரியே இப்ப இந்த மோனிகாவோட கதையையும் முடிச்சிடுங்க. அப்படி முடிக்கலனா உங்க உயிருக்கு தான் ஆபத்துன்ற மாதிரி அங்க இந்த குருமா ஹீரோவோட அப்பா கிட்டயும் அம்மா கிட்டயும் சொல்ல, அப்படி உங்க கம்பெனியுடைய திறப்பு விழாவை நாளைக்கு இவங்க ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கும் இவங்க கோலாகலமா ரெடியாக அதே சமயத்துல தான் நம்ம ஹீரோயின் வழக்கம் போல அந்த போட்டோ எடுக்கிறதுக்காக அந்த பழைய கோயிலுக்கு போறாங்க. அவங்க போற விஷயம் எப்படியோ ஹீரோவோட அப்பா தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வீட்டு வேலைக்காரனுக்கு போன் பண்ணி அவளோட கதையை அந்த கோயில்ல வச்சே முடிச்சிருன்ற மாதிரி சொல்ல, இப்ப அந்த வீட்டு வேலைக்காரனும் அந்த கோயிலுக்கு போயிட்டு நம்ம ஹீரோயினை அடிச்சு போட்டுட்டு ஹீரோவோட அப்பாக்கும் கால் பண்ணி அவளோட கதையை நான் முடிச்சிட்டேன், நீங்க சீக்கிரமா கிளம்பி கோயிலுக்கு வாங்கன்ற மாதிரி சொல்றாரு. அப்படி அதை கேட்டு ஹீரோவோட அப்பாவும் கோயிலுக்கு கிளம்ப, இங்க நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரு நம்ம ஹீரோயினான மோனிகாவுக்கு கால் பண்ணி பாக்குறாங்க. அவங்க போன் எடுக்கல, போன் not ரீச்சபிள்ல வருது. கோயிலுக்கு போறேன்னு சொன்னவ இன்னும் திரும்ப வரலையேன்னு சொல்லிட்டு இப்போ அவரும் அந்த ஃபங்க்ஷனை விட்டுட்டு கோயிலுக்கு கிளம்ப, இப்ப இந்த விஷயத்தை பார்த்த ஹீரோவுடைய தங்கச்சிகளும் அவங்களுடைய அப்பா அம்மா கிட்ட வந்து, அதாவது ஹீரோவோட சித்தி கிட்டையும் அவங்க சித்தப்பா கிட்டையும் சொல்ல, இப்ப எதுக்கு இவன் கோயிலுக்கு போனான்னு சொல்லிட்டு இப்ப இவங்களும் கிளம்பி கோயிலுக்கு போறாங்க. இப்போ ஹீரோவுடைய அப்பாவும் அந்த கோயிலுக்குள்ள நுழைஞ்சு, டே வேலைக்காரா எங்கடா இருக்க, அந்த பொண்ணோட கதையை முடிச்சிட்டியான்ற மாதிரி கேட்க, ஆனா அங்க நம்ம ஹீரோயின் நடந்து வராங்க. அப்படியே பேய் பிடிச்ச மாதிரி, என் கதையா முடிக்க சொன்ன, இந்த அப்பர்ணாவோட கதையா முடிக்க சொன்ன, நான் தாண்டா அப்பர்ணா அப்படின்ற மாதிரி ஹீரோட அப்பா முன்னாடியே வந்து நிக்க அவருக்கு உடம்பெல்லாம் நடுங்குதுங்க. இப்போ உன் வாயாலேயே சொல்லு, உண்மையாலேயே அந்த அப்பர்ணாவை என்ன பண்ணீங்கன்ற மாதிரி கேட்க, அம்மா அப்பர்ணா என்ன மன்னிச்சிடுமா, அன்னைக்கு போதையில தெரியாமதாமா உன்னை போட்டு தள்ளிட்டேன், நான் செஞ்ச பாவத்துக்கு அப்பவே ஜெயிலுக்கு போறேன்னு என் பொண்டாட்டி கிட்ட சொன்னமா, ஆனா அவ அதை கேட்காம எனக்கு ஜெயிலுக்கு அனுப்பாம நேரா குருமாக்கு போன் பண்ணி இந்த சம்பவத்தை சொல்லி என்ன பண்ணலான்னு ஐடியா கேட்டாமா. அப்படி குருமா சொன்ன ஐடியாவின் படிதான் எங்க வேலைக்காரங்கிட்ட நான் என் கையால போட்டு தள்ளின அந்த அப்பர்ணாவோட பாடியை கொடுத்து அதை எங்க ஊர்ல இருக்கிற இந்த பழைய கோயில்ல இந்த இடத்துல தாம்மா புதைக்க சொன்னேன். சோ இதுதாங்க ஓப்பனிங் சீன்ல காமிச்சிருப்பாங்க. அப்படி இந்த வேலைக்காரன் தான் அந்த பாடியை புதைச்சிருப்பாரு. அதனால தான் அவருக்கு திரும்பி இந்த அப்பர்ணா ஹீரோயினோட உருவத்துல வர்றதெல்லாம் பார்த்து அவ்வளவு பயம் வந்திருக்கும். ஊருக்குள்ள இருக்கிறவங்க இந்த கோயில, ஊருக்குள்ள இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு ரெகுலரா வந்து இந்த ஊருக்குள்ளதான் இந்த பாடி இருக்குன்னு கண்டுபிடிச்சிடுவாங்கன்னு சொல்லிதான் இந்த கோயிலுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குன்ற மாதிரி இந்த பூசாரி கிட்ட காசு கொடுத்து இந்த கோயிலை நிரந்தரமா மூட வச்சமா, என்ன மன்னிச்சிடுமான்ற மாதிரி அவர் கதறி அழுகுறாரு. இப்ப நம்ம ஹீரோயின் நிதானமாகறாங்க. இப்ப நம்ம ஹீரோவுடைய அப்பா சொன்ன எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அங்க போலீஸ்காரங்க வந்து நிக்கிறாங்க. சார், நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, ஒரு வாயாலேயே அவர் தப்ப ஒத்துக்கிட்டாரு, தயவு செஞ்சு கைது பண்ணுங்கன்ற மாதிரி சொல்ல அதை பாக்குற ஹீரோவோட அப்பாவுக்கும் பெரிய ஷாக்கு. இப்போ ஹீரோவுடைய அப்பாவோட குடும்பம் இருக்குல்ல, நம்ம ஹீரோ அவரோட தம்பி அப்படின்னு சொல்லி எல்லாரும் அங்க வந்து நிக்க, அங்கதான் இந்த போலீஸ்காரங்க இவங்களுக்கு ஒரு ட்விஸ்ட கொடுக்குறாங்க. ஆக்சுவலி இது இந்த போலீஸும் நம்ம ஹீரோயினும் சேர்ந்து பண்ண ஒரு பிளானா தாங்க இருக்கும். இந்த போலீஸ்காரங்க ரொம்ப நாளாவே இந்த கோயிலை எதுக்கு பூட்டி வச்சிருக்காங்கன்றத கண்டுபிடிக்கணுன்ற ஒரு விஷயத்துல இறங்கியிருப்பாங்க. அப்படி இந்த கோயிலுக்கு வரப்போ இந்த வேலைக்காரன் ஒரு கவரை சுத்தி நம்ம ஹீரோயினை போட்டு தள்ள ட்ரை பண்ணதை பார்த்திருப்பாங்க. அங்க நம்ம ஹீரோயினை காப்பாத்தி இந்த வேலைக்காரனை பிடிச்சி என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது இந்த வேலைக்காரன் இந்த உண்மையை சொல்லியிருப்பான். இந்த உண்மையை ஹீரோவோட அப்பா வாயால இருந்து வாங்கணும்னு சொல்லிதான் அந்த வேலைக்காரனை மிரட்டி ஹீரோவோட அப்பாவுக்கு கால் பண்ண வச்சு அவரை இங்க வர வச்சு நம்ம ஹீரோயினையே இப்ப நடிக்க வச்சு இப்போ அவர் பண்ண எல்லா உண்மையையும் அங்க வாங்கியிருப்பாங்க. இதுதான் ட்விஸ்ட்னு கேட்டீங்கன்னா இதுக்கு மேல இன்னொரு ட்விஸ்ட் இருக்குங்க. நம்ம ஹீரோயின் எதுக்கு தேவையில்லாம இந்த விஷயத்த பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஹீரோயினோட உடம்புல இந்த அபர்ணா பேயா வந்துட்டாங்களா இல்ல போன ஜென்ம ஞாபகம் வந்துதான்ற மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம். அது ரெண்டுமே இல்லைங்க. ஆக்சுவலி நம்ம ஹீரோயின் யாரு தெரியுமா? அந்த அமிதாப்போட பொண்ணுங்க. அதாவது இறந்து போன அந்த அபர்ணா சின்ன பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்களுடைய தங்கச்சி. டேய், என்னோட அக்கா அபர்ணாவை இந்த இடத்துல தாண்டா உங்க அப்பா போட்டு தள்ளி புதைச்சான். அந்த நியாயத்தை அந்த சம்பவத்தை வெளியே கொண்டு வரணும்னு சொல்லி தான் எவ்வளோ நாடகமும் நான் ஆண்டான்ற மாதிரி நம்ம ஹீரோயின் அங்க இன்னொரு ட்விஸ்டையும் உடைக்கிறாங்க. தெளிவா சொல்ற, நல்லா கவனிங்க. ஒரு சின்ன பிளாஷ்பேக் போகுது. அந்த அமிதாப் இருக்காரு பாத்தீங்களா, அவரு ஊர்ல இருக்கிற அவரோட பணக்கார ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்து தங்கிட்டு போக சொன்னாருன்னு சொல்லி அவரோட வீட்டுல அவர் மனைவியோடையும் அவருக்கு 2 பொண்ணுங்க இருக்காங்க. ஒன்னு அந்த இறந்து போன பொண்ணு அந்த அபர்ணா, இன்னொன்னு இப்ப நிகழ்காலத்துல இருக்கிற நம்ம ஹீரோயின் மோனிகா. அவங்களோட கிளம்பியிருப்பாங்க. ஆனா இந்த மோனிகா இருக்காங்களா நம்ம ஹீரோயின், அவங்களுக்கு எக்ஸாம்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள அந்த வீட்லயே விட்டுட்டு, அதாவது அவங்க சித்தப்பா வீட்டுல விட்டுட்டு இந்த 3 பேர் மட்டும் கிளம்பி ஹீரோவோட அப்பா அம்மா வீட்டுக்கு இந்த பங்களாக்கு வந்திருப்பாங்க. அப்பதாங்க இந்த சம்பவம் நடந்திருக்கும். ஆனா தன்னோட பொண்ணை, சின்ன பொண்ணு அந்த அபர்ணாவை போட்டு தள்ளதுக்கு அப்புறம் ஹீரோவோட குடும்பத்துல இருக்கிற ஹீரோவோட அப்பாவும் அம்மாவும் அந்த சின்ன பொண்ணு காணாம போயிட்டான்ற மாதிரி அந்த சின்ன பொண்ணுடைய அப்பா அம்மாவான இந்த அமிதாப் கிட்ட நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க தேடுற மாதிரிலாம் நடிச்சிருப்பாங்க. அப்படி எவ்வளவு தேடி தேடியும் பொண்ணு கிடைக்கலன்ற ஒரு டிப்ரெஷன்ல அந்த அமிதாப்பும் அவங்க மனைவியும் மனதளவுல ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஒரு கட்டத்துல அந்த அமிதாப்புடைய மனைவி இருக்காங்கல்ல, அவங்க ஒரு ரூம்லயே அடைஞ்சு என் அபர்ணாவை காணுமேன்ற மாதிரி கொஞ்சம் மென்டலா பேசிக்கிட்டே இருப்பாங்க. இதை எல்லாமே பக்கத்துல உட்காந்து நம்ம ஹீரோயின் மோனிகா இருக்காங்கல்ல, அவங்களும் கேட்டிருப்பாங்க. அப்பதான் இந்த மோனிகாவோட அம்மா மென்டலா இருக்கும் போதோ அவங்க தங்கி இருந்த அந்த பங்களால இந்த மான் கொம்பு இருந்தது, டேபிள் இருந்தது, பால்கனி இருந்தது. அங்கெல்லாம் என்னோட முதல் பொண்ணு துள்ளி குதிச்சு விளையாடுவா. இப்போ உங்க அக்கா அபர்ணாவை காணுமா, மோனிகா அபர்ணாவை தேடுமா தேடுமான்ற மாதிரி மென்டலா திரும்ப திரும்ப அதை சொல்லியிருப்பாங்க. இதை எல்லாமே நம்ம மோனிகாவோட மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கோங்க. அதனால்தான் நம்ம மோனிகா இந்த வீட்டுக்கு வந்ததும் இங்க மான் கொம்பு இருக்கும், இங்க டேபிள் இருக்கும், இங்க டிராயிங் ரூம் இருக்கும்ன்ற மாதிரி அங்க அபர்ணா மாதிரியே நடிக்கிறதுக்கு இது எல்லாமே தான் உதவி இருக்கும். ஆக மொத்தத்துல இவங்க நடிக்க தாங்க செஞ்சிருக்காங்க. அதாவது அவங்க அக்காவை போட்டு தள்ளினவ யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இப்படி நடிச்சிருக்காங்க. இதுல இன்னொரு கொடுமை வேற நம்ம ஹீரோயினுடைய அம்மாக்கு நடந்திருக்குங்க. முதல் பொண்ணோட நினைப்போடையே அவங்க அம்மா ஒரு கட்டத்துல இறந்து போக அவங்க அப்பாவும் குடிச்சு குடிச்சு இறந்து போயிடுறாரு. ஹீரோயின் அவங்க சித்தப்பா சித்தி கூட எல்லாம் வளர்றாங்க. எப்படின்னா இந்த மர்மத்தை வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிறப்பதான் ஒரு டேட்டிங் ஆப்ல அந்த பங்களா குடும்பம் இருக்குல்ல, அங்க ஹீரோ குடும்பம், அவங்களுடைய சொந்தமான நம்ம ஹீரோவை மீட் பண்ணிருக்காங்க. அப்படி இவனை காதலிக்கிற மாதிரி நடிச்சு ஒரு 3 வருஷம் வரைக்குமே ரிலேஷன்ஷிப்ல இருந்து இந்த பங்களால இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ற நேரமா பார்த்து அந்த இடத்துக்கு போய் அங்க இருக்கிற சீக்கிரட்டை கண்டுபிடிக்கணும்னு நினைச்சிருப்பாங்க. அப்படி அந்த ஒண்ணு சேர்ற நேரமும் வந்திருக்கும். ஏதோ ஞாபகம் வந்து போற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்கல்ல, இவங்க வாண்டரா தான் போயிருப்பாங்க. ஒரு வருங்கால மருமகள் மாதிரி நுழைஞ்சு அந்த வீட்டுல இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரட்டா தட்டி எழுப்பி இவங்க தன்னோட அக்கா இறந்து போன அப்பர்ணா மாதிரி நடிக்க நடிக்க அந்த வீட்டுல இருக்கிறவங்களோட ரியாக்ஷன் எல்லாம் பார்த்து அதை வச்சு புரிஞ்சுக்கிட்டு கடைசியா நம்ம ஹீரோவோட அப்பா தான் இதை எல்லாம் பண்ணிருக்காரு. அதுக்கு காரணமா உடந்தையா இருந்தவங்க ஹீரோவுடைய அம்மா, முக்கியமா அந்த குருமாவோட ஐடியாவின் படிதான் இதெல்லாம் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி இப்ப இந்த 3 பேரையும் கையும் களவுமா போலீஸ்லயும் புடிச்சு கொடுக்குறாங்க. இருந்தும் இந்த பொண்ணு பொய் சொல்றா, அதெல்லாம் ஒத்துக்க முடியாதுன்ற மாதிரி ஹீரோவோட அம்மா சொன்னாலும் அங்க ஹீரோவோட அப்பா, நான் அப்பவே ஒத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போறேன்னு சொன்னேன், உன் பேச்சை கேட்டுதான் இந்த பாவத்தை மறைச்சிட்டு எவ்வளவு நாள் இங்க நடிச்சேன், இதுக்கு மேலேயே என்னால் நடிக்க முடியாது, நாங்க தான் இந்த தப்பு பண்ணோம், அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவரும் அவரோட பொண்டாட்டியோட ஜெயிலுக்கு போக, ஆனா அங்க ஏமாத்தப்பட்டது என்னவோ நம்ம ஹீரோ தாங்க. இப்படி காதல்ன்ற பேர்ல என்னை ஏமாத்திட்டீங்கன்னு சொல்லி அவரு மட்டும் உடஞ்சு போறாரு. இப்ப நம்ம ஹீரோயினுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு வருதுங்க. அவங்க குடும்பத்தை இப்படி சீரழிச்ச இந்த குடும்பத்தை பழி வாங்கிட்டோன்னு சொல்லி. ஆனாலும் அவங்களும் ஹீரோவை 3 வருஷமா காதலிக்கிற மாதிரி நடிச்சிருக்க மாட்டாங்க, உண்மையாலே காதலிச்சிருப்பாங்க. ஒரு 6 மாசம் பொறுத்து நம்ம ஹீரோவையும் பார்த்து நான் உன்னை உண்மையா தான் காதலிச்சேன்ற மாதிரி அந்த காதலை வெளிப்படுத்த, எங்க அப்பா அம்மா தப்பு பண்ணதுனால தான் உள்ள போனாங்க, உன் மேலேயும் தப்பு இல்லை, அதனால நானும் உன்னை காதலிக்கிறேன்னு சொல்லி நம்ம ஹீரோ நம்ம ஹீரோயினியை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இந்த படத்துடைய கதையை முடிக்கிறாங்க. ஸோ இந்த கதை எப்படி இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.